இப்பொழுது நாம் இன்றைய பத்ரிஜியின் ஞானம் அதை பகுத்தறிந்து கொள்ளுதல் எப்படி அப்படிங்கறத பார்த்துட்டு வரோம். இவ்வளவு நாளா இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிஷ்யர்களாக இல்லாமல் ஆசான்களாக ஆக வேண்டும் எல்லாரும். நாம நாமளும் சிஷ்யர்களாக கூடாது, நம்மிடம் யாரையும் நம்ம நாமளும் சிஷ்யர்கள் ஆக்கக்கூடாது மற்றவங்களை, அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாரையும் ஆசானாக மாஸ்டர்களா ஆக கூடிய அந்த பாதையைத்தான் மற்றவங்களுக்காக நம்ம காட்டணும். இது ரொம்ப முக்கியமானது, முக்கியமான ஒரு பாயிண்ட் அது. ஏன்னா மற்றவங்களை நம்ம கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா மற்றவங்களை வந்து நம்ம சிஷ்யர்களா நம்மளுக்கு கீழே இருக்கும்படியாக செய்து கொள்வதுதான் ஒரு ம சாதாரண இல்ல இதுல எல்லாம் பார்ப்போம் இல்லையா, எல்லாரும் வந்து காலில் விழுந்து அடி பணிச்சு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து காலில் விழுறது கிடையாது, கை குலுக்கல் தான் உண்டு. நம்ம ஆஹ் ஆன்மீக இயக்கத்துல வந்து கை குலுக்கிப்போமே அல்லாம நம்ம ஒருத்தருடைய காலில் ஒருத்தர் விழ மாட்டாங்க. அதனால வந்து எல்லாருமே ஆசான்கள், அதனால கை குலுக்க தான் செய்வாங்க தவிர்த்து காலில் விழுறது அப்படிங்கிற வழக்கம் நம்ம இங்கே கிடையாது. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் நாம. அப்புறம் தியானம் இலவசமாக கற்பிக்க வேண்டும், அதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கடவுள் அல்லது வாழும் குருமார்கள் இவர்களின் சிலை வழிபாட்டில் ஈடுபடக்கூடாது, அதையும் பார்த்தோம். அப்புறம் அவரவர் சொந்த பிரச்சனைக்கு தீர்வு காண அவரவர் தியான சக்தி, ஆன்மீக ஞானம் இவற்றை பயன்படுத்த கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும் எல்லாருக்குமே இந்த உலகத்துல. வந்து நாம வந்து அந்த பிரச்சனைகளை வந்து ஒரு அனுபவமா எடுத்துட்டு வாழறதுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா அந்த அனுபவம் எல்லாம் தேவை. அந்த பிரச்சனைகள் மூலியமா தான் நம்ம நிறைய கற்றுக்க போறோம். நிறைய பாடங்கள் படிச்சு கொள் படிச்சுக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னாக்கா நிறைய பிரச்சனைகள் இருந்தாதான். எதுவுமே இல்லைன்னா எதுவுமே கற்றுக்க மாட்டோம். அதனால வந்து நம்ம ஆஹ் பிரச்சனைகள் நிறைய இருந்து அதுக்கு எப்படி தீர்வு காணணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கே தவிர்த்து வேற யார் கையிலயும் இல்லை. அதனால வந்து ஆஹ் ஸோ அதனால வந்து நம்ம நம்மளுடைய தியான சக்தி மற்றும் ஆன்மீக ஞானம் இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். எதுக்காகனா நம்முடைய சொந்த பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்காக. வேற ஒருத்தர்கிட்ட போய் இருந்தாக்கா நம்மளுடைய சொந்த பிரச்சனையை தீர்வு காண முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட இல்ல அந்த சக்தி, நம்ம கிட்டதான் இருக்கு. அந்த தியான சக்தியும் நம்ம கிட்டதான் இருக்கு, அதுக்குள்ள ஆன்மீக ஞானமும் நம்ம கிட்டதான் இருக்கு. அப்புறம் வந்து பதினாறாவதுக்கு மெயின் இம்பார்ட்டண்டா இருக்கிற பாயிண்ட் அது அப்புறம் வரலாம். பதினேழாவதுல என்ன சொல்றாருனாக்கா, எல்லா கிராமங்களிலும் ஊர்களிலும் தியான மன்றங்களும் பிரமிடுகளும் ஸ்தாபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நம்ம எங்கெங்க போய் தியான பிரச்சாரத்துக்கு போறோமோ அந்த இடத்துல எல்லாம் ஒரு பிரமிட் கட்டுறதுக்காக நம்ம முயற்சி செய்யணும். அந்த ஊர்கள்ல கிராமங்கள்ல எல்லாம் தியானத்துக்காகவே பிரமிட் கட்டிட்டா அந்த இடத்துல வந்து எல்லாரும் தியானம் செய்வாங்க. அதனால பல நன்மைகள் அவங்களுக்கு ஏற்படும், அந்த ஊருக்கே நன்மை ஏற்படும். ஸோ அதனால வந்து அந்த இடங்கள்ல எல்லாம் நிறைய தியா இது ஆஹ் தியானத்திற்கென்றே பிரமிடுகள் கட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பத்ரிஜி. அதுக்கப்புறம் பதினெட்டாவது பாயிண்ட் என்னன்னாக்கா, கொள்கை என்னன்னாக்கா, நம் தமக்கு கிடைக்கப்பெற்ற தியான அனுபவங்களையும் ஆன்மீக வழியில் ஏற்பட்ட முன்னேற்றத்தையும் பிரசுரிக்க வேண்டும். நம்ம எல்லாருமே எழுதணும். தினமும் தியானம் பண்றோம், அதுல என்ன அனுபவம் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத எழுதணும். ஒண்ணுமே அனுபவம் இல்லை, அஹ் சும்மா அப்படியே உட்கார்ந்துருந்தேன், ஆனா எண்ணங்களற்ற நிலையில் இருக்க முடிஞ்சது அப்படின்னு அதை கூட எழுதணும். அந்த மாதிரி எழுதிட்டே வ வரணும். நமக்கு தினமும் ஏற்படக்கூடிய அந்த அனுபவத்தை எல்லாம் எழுதிட்டு வரணும். நமக்கு ஆ தியானத்தினால ஆன்மீக முன்னேற்றம் என்னெல்லாம் நடந்திருக்கு, இந்த இகலோக வாழ்க்கையில என்னென்ன லாபங்கள்லாம் கிடைச்சிருக்கு, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, என்னென்ன கற்றுட்டோம், இதெல்லாம் கூட நம்ம வந்து எழுதணும். இப்ப கூட ச இதுக்கு வர்றதுக்கு முன்னால சாரதி அவருடைய அனுபவத்தை சொல்லிட்டு இருந்தாரு. ஆஹ் அந்த மாதிரி பரமசிவன் வந்து நீ அகஸ்தியர் பிரமிட் மேல போய் தியானம் பண்ணிட்டு அப்படியே படி இறங்கி கீழே வரணும், கீழே வந்துட்டு கணேஷா பிரமிடுக்கு வரணும்னு சொல்லும்போது இது அவருக்கு வந்து கனவுல வந்துருக்கு. அப்ப அதுல வந்து ஒரு டிசேபிள்டு, ஒரு இதுக்கு மாற்றுத்திறனாளின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி ஒரு சின்ன பையனை பார்த்திருக்காரு. அவ கூடயே ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காரு. எனக்கு எதுவும் வேண்டாம், இவருக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம இருக்குன்னு காமிச்சாரு. ஸோ நாம நமக்கு மாத்திரம் ஆஹ் இது நல்லது நடக்கணும்னு நினைக்க கூடாது, மற்றவங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும், அவங்களுக்கும் வந்து வழி காட்டணும் அப்படிங்கறதான் அந்த இதுல இருந்து நமக்கு தெரியுது, அந்த கனவுல இருந்து. ஸோ அதனால நமக்கு நிறைய விதத்துல இந்த மாதிரி நிறைய கனவுகளோ அல்லது வேற விதத்துல நம்மளுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாத்தையும் நம்ம எழுதி எழுதி நம்மளோட புஸ்தகமா பிரசுரிக்கணும்னு சொல்றாரு. அப்பதான் வந்து நிறைய பேர் அதெல்லாம் படிச்சு தெரிஞ்சு, நிறைய ஜனங்கள் இருக்காங்கல்ல, எல்லாருக்கும் போய் சேரணுமே. அப்ப வந்து அது அதன் வாயிலாக கூடிய சீக்கிரமே சுவர்ண யுகத்தை ஸ்தாபிக்க ஏதுவாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது சுவர்ண யுகம் இங்க வந்து ஸ்தாபிக்கணும்னா யாரு ஸ்தாபிப்பாங்க? வே மேலேந்து வந்து யாரும் ஸ்தாபிக்க மாட்டாங்க, நாம தான் ஸ்தாபிக்கணும். ஏன்னா நாம இங்கேதான் இருந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து அஹ் நம்மளுக்கு வேணும் இல்லையா சுவர்ண, எல்லாருமே சந்தோஷமா ஆனந்தமா ரொம்ப அமைதியா ஒருத்தர் ஒருத்தர் நல்ல நட்போட நல்லிணக்கத்தோட வாழணும் அப்படின்னாக்கா நாம எல்லாருமே அந்த இந்த மார்க்கத்துக்கு வரணும். ஆன்மீக மார்க்கத்துக்கு வந்தாதான் அது சாத்தியமாகும். அதனால நம்ம நம்மளுடைய அனுபவங்களை எல்லாம் பிரசுரிச்சோம்னாக்கா அவங்க என்னன்னாக்கா அவங்க வந்து மற்றவங்க படிச்சு ஓஹோ இவ்வளவு எல்லாம் இதுல இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு அவங்களும் இந்த தியானத்துக்கு வந்துருவாங்க. அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காரு பத்ரிஜி. எவ்வளவு நல்ல எண்ணத்துல எல்லாருக்கும் பொதுவா ரொம்ப அற்புதமான விஷயங்களை வந்து அந்த பதினெட்டு கொள்கைகளை கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து பதினாறாவதுக்கு போயிடுவோம். இப்போ சந்நியாசமோ அல்லது துறவரமோ மேற்கொள்ளாமல் இயல்பான இல்வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதெல்லாம் வந்து மற்ற இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல இந்திய ராஜ்யத்துல எல்லாருமே சன்னியாசம் பூண்டாதான் நம்மளுக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க. ஆனா சன்னியாசம் மேற்கொள்ள தேவையில்லை. இயல்பான இல்லற வாழ்க்கையில இருந்துட்டே நான் துறவரத்துல போகாம நல்ல இல்வாழ்க்கையே இருந்தாலே நம்ம வந்து அதை வந்து முக்தி மார்க்கமாக அந்த வாழ்க்கையிலேருந்தே முக்தி மார்க்கம் பெரும்படியாக செய்து கொள்ளலாம் அப்படிங்கறதான் வந்து உண்மை. ஏன்னா பெரிய பெரிய மகான்களை எல்லாம் பார்த்தா புத்தரே வந்து இல்வாழ்க்கையில தான் இருந்தாரு. ஆஹ் ஆனாலும் அது அவருக்கு வந்து சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கலங்கும் போது அவர் வந்து ஆஹ் காட்டுக்கு போயிட்டாரு. காட்டுக்கு போய் ஏன்னா தனியா இருக்கும் போதுதான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஏன் துக்கம் வருது மனுஷனுக்கு, ஏன் கஷ்டம் வருது, ஏன் வயது வயோதிகம் வருது, ஏன் மரணம் வருது, இப்படிங்கிற கேள்விகள்லாம் அவருக்கு நிறைய இருந்தது மனசுல. அதனால அவர் வந்து காட்டுக்கு போக வேண்டியதா வந்தது. இத்தனைக்கும் ராஜகுமாரன் இருந்தாலும் யாருக்கும் சொல்லாம போயிட்டாரு. மனைவி குழந்தை இருக்கும்போது கூட அவர் அதை அவங்கள விட்டுட்டு காட்டுக்கு போக முடியாயிடுச்சு. ஆஹ் அவங்க வந்து மனைவி ரொம்ப துக்கத்துல இருந்தாங்க. திரும்பி ஒரு தடவை போகும்போது அவங்க கேட்டாங்களாம், இங்கேயே இருந்து நீங்க சாதிச்சிருக்கலாமே இத, இதுக்காக எதுக்காக நீங்க காட்டுக்கு போயிருக்கணும் அப்படின்னு. அப்போ வந்து அவர் சொன்னாரா, எனக்கு வந்து அப்போ அந்த மனநிலையில வந்து நான் இன்னும் புத்தனாகாத நிலை, அப்போ அந்த மனநிலையில வந்து எனக்கு வந்து அஹ் இது இதெல்லாமே ஒரு பாரமாவோ கஷ்டமாவோ தோணியதுனால்தான் நான் அப்படி போனேன். ஆனா நிஜமா யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத வந்து அஹ் புத்தரே சொல்லியிருக்காரு ஆஹ் தன் மனைவிட்ட. இந்த மாதிரி எல்லாரும் சம் சம்சாரியா இருந்தாக்கா அதை விட்டுட்டு போகணும் வெளியில, அப்பதான் வந்து துறவரம் போகணும், சன்னியாசி ஆயிடணும், அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற தப்பான எண்ணத்தை வச்சிருக்காங்க. அது வேண்டியது இல்லை அது. அதனால வந்து எல்லாருமே சரியான இல்லற வாழ்க்கையத்துல ஒரு வாழ்க்கையிலேயே ஒரு நல்லறத்தை கண்டுபிடிக்க முடியும். நல்லறம்னாக்கா இந்த ஆன்மீக மார்க்கம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அந்த நல்லற இல்லறத்தில் தான் நல்லறம் காண வேண்டுமே அல்லாது சன்னியாசமோ துறவரமோ எடுத்துட்டு நம்ம அதுல வந்து போக வேண்டும்ங்கிற அவசியமே கிடையாது. அது வந்து எனக்கா அது கொஞ்சம் ஆஹ் இதை பாக்குறதுக்கு அது வந்து எளிதானது. இல்லறத்தை காட்டிலும் துறவரம் வந்து கொஞ்சம் கூட எளிதானது. ஏன்னா ஒரே ஒருத்தர் தானே இருப்போம் நம்ம மாத்திரம்தான். அது வந்து ஆஹ் எப்படி வேணா இருக்கலாம், யாரும் எதுவும் கே கேட்கறதுக்கு இல்ல, மத்தவங்களுக்காக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்னு பண்ணிக்க வேண்டாம், ஒரு ஒத்து மத்தவங்களுக்காக நம்மளுடைய எல்லாம் மாத்திக்க வேண்டாம். ஆனா ஒரு குடும்பம்னு இருக்கும்போது மத்தவங்களுக்கும் இருப்ப இருப்பாங்க இல்லையா, எல்லாரும் நம்ம கூட அவங்களுக்காக ஒரு இல்ல ஒரு கணவன் மனைவி தான் இருக்காங்கன்னாலும் கணவனுக்கு வேண்டி மனைவியும் மனைவிக்கு வேண்டி கணவனும் கொஞ்சம் கொஞ்சம் தங்களுடைய சௌகரியங்களை எல்லாம் பொறுத்து அசௌகரியங்களை எல்லாம் பொறுத்துக்குவாங்க, கொஞ்சம் கஷ்டங்களை எல்லாம் அவங்க வந்து அஹ் தாங்கிக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து ஸோ அதனால வந்து ஆஹ் அது எல்லாத்தையும் விட்டுட்டு, அந்த மாதிரி கடமைகள் எல்லாம் விட்டுட்டு நம்ம துறவரம் பூண்டு ஆஹ் அதுல இது இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆஹ் ஏன்னாக்கா இதுலயே வந்து காண முடியும். இதுல தான் ஈஸியா கண்டுடலாம். ஏன்னாக்கா இதுல வந்து பிரச்சனைகள் ஜாஸ்தி. இதுல இல்லறத்துல இல்லற வாழ்க்கைங்கிறது அத்தனை கஷ்டம் இல்லாதது கிடையாது. குழந்தைங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இல்லற வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் கஷ்டமானதுதான். ஏன்னாக்கா ஆஹ் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய கர்மாதிகள், அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நிலையெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி கவலை, அவங்கள பத்தி அவங்கள படிக்க வைக்கணும், அது இப்படி நம்மளுக்கு கடமை ஜாஸ்தி, ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் வரும் இல்லையா? அப்போ இன்னும் அந் அந்த சந்தர்ப்பங்கள்ல ஏற்படக்கூடிய அந்த வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனுபவங்கள், அந்த அனுபவத்துல இருந்து நிறைய பாடம் படிச்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்காக நிறைய விட்டு கொடுக்க வேண்டி வரும். நாம வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து நம்மளையே தயார் பண்ணிக்கணும். அவங்களுக்காக நாம வெளியில போ சென்று அவங்களுக்காக நம்ம சம்பாதிக்க வேண்டி வரும், கஷ்டப்பட வேண்டி வரும். இருந்தாலும் வந்து நம்ம அதை பொருட்படுத்தாம நமக்கு அவங்க பால் இருக்கும் அன்புனால நம்ம அதெல்லாம் செஞ்சுட்டு வருவோம் இல்லையா? சோ அதனால அந்த மாதிரி கஷ்டங்களுக்கெல்லாம் உள்ளாரும் நிறைய. ஆஹ் இப்ப இப்போ இல்லற வாழ்க்கையில இல்லாம துறவரத்துல இருந்தோம்னா அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் எதுவுமே இருக்காது. அந்த அதுக்காக சன்னியாசம் துறவரத்துல எந்த கஷ்டமுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு பெரிய ஒரு கஷ்டம் எதுனாக்கா இந்த இல்லற வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த சாதாரண இந்த உல உலக உலகாய வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு வந்து எவ்வளவு சமாச்சாரங்கள் வந்து அஹ் இருக்குன்னா நம்மளை அப்படியே இழுத்துடும். அது ஒரு மாயை வலையில போட்டு சிக்க வைக்கிற மாதிரி நம்மளை இழுக்கும். அந்த துறவரத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த ஒரு கஷ்டமும் உண்டு. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு பக்கமா இழுத்துட்டே இருக்கும் நம்மள. அப்படிப்பட்ட ஒரு சமாச்சாரம் அந்த உலகத்துல உலகத்திலேயே இருந்துட்டு துறவரம் பூ பூண்டுட்டு இருக்கிறதுங்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனாலயே என்னமோ புத்தர் வந்து காட்டுக்கு போயிட்டாரு. ஏன்னா இங்க இருந்தோம்னாக்கா இதுக்குள்ளேயே சிக்கிட்டு இருப்போம், இந்த வட்டத்துக்குள்ளேயே உழண்டுட்டு இருப்போம். அதனால உழன்று திரியணும், அவ்வளவுதான். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி விட்டாய் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுல வரும்ல, அந்த மாதிரி உத்தமன் ஆகணும்னா வெளியில போய் தான் படிச்சுக்கணும் போல் இருக்கு. இந்த மாதிரி உழண்டுட்டு இருந்தோம்னா இதுக்குள்ளேயே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அத தன்னுடைய கேள்விகளுக்கு விடை காண்றதுக்காக போயிட்டாரு. சோ அதனால வந்து ஆஹ் நம்மளுக்கு சத்தியம் கிடைச்சது நிறைய. அவர் மேற்கொண்ட ஆஹ் அவரோட அவருடைய தியான முறை, அதுக்கப்புறம் அவர் வந்து நாற்பது வருஷமாக போதித்த சமாச்சாரங்கள், இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சது. சோ அதனால வந்து மத்தவங்களுக்காகவே வாழ்ந்தார் அதுக்கப்புறம் ஆஹ் புத்தர். சோ அந்த மாதிரி ஒரு அங்கதான் போய் கிடைக்கணும்னு கிடையாது, இல்லறத்திலேயே இருந்து கூட இதெல்லாம் சாதிச்சிடலாம். இப்பதான் நாம ஒன்னும் புத்தர் மாதிரி ஒருத்தரும் போக வேண்டாம். ஆனா ஒருத்தர் போறோம், ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சா போதுமே. இப்ப தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படிங்கிறவர் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி, இந்த பல்பு இதெல்லாம் பண்றது எப்படின்னு கண்டுபிடிச்சாரு. அவர் எவ்வளவோ தடவை இருபத்தி ரெண்டாயிரம் முறை என்னமோ ஃபெயில் ஆயிட்டாரா. அது பட்டு பட்டுன்னு உடஞ்சு போயிருக்கும் போல இருக்கு, அவரால் இது பண்ண முடியல. அப்புறமா அடுத்த இருபது அத்தனை ஆயிரக்கணக்குல வேஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அதெல்லாம் முயற்சிகள் எல்லாம் பயன் தராம போய் அதுக்கப்புறம் தான் பொறுமையா திருப்பி ஒரு தடவை பண்ணும்போது அது வந்து சரியா வந்துருச்சு. அவருக்கு அந்த பல்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வழி, எலக்ட்ரிசிட்டி எப்படி யூஸ் பண்றது எப்படி அதெல்லாம் கண்டுபிடிச்சாரு. சோ ஒருத்தர் இருந்தா போதுமே. இப்ப திருப்பியும் நம்ம அந்த ஆராய்ச்சியெல்லாம் நாம பண்ண வேண்டாம், அவர் பண்ணி முடிச்சு நம்மளுக்கு உள்ளத உலக மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அப்ப நாம ஜஸ்ட் லைட் வேணும்னா சுவிட்சை மாத்திரம் போட்டா போதும். அவர் மாதிரி உட்கார்ந்து ஆஹ் எல்லா ஆராய்ச்சிகள்லாம் நாம பண்ணிட்டு இருக்க வேண்டாம். அதே மாதிரி புத்தரும் நிறைய ஆராய்ச்சி பண்ணியாச்சு. அவர் பெரிய ஒரு ஆன்மீக விஞ்ஞானி, இவர் இலகு இகலோக விஞ்ஞானி, அவர் பரலோக விஞ்ஞானி. அப்போ ஆல்வா எடிசன் போன்ற அந்த சிறந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் ரொம்ப பெரிய மகான்கள் கூட அவர்கள், ஐன்ஸ்டைன் போன்றவங்க எல்லாம் அவங்க வந்து ஆராய்ச்சியாளர்கள். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சிலதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு. அவங்களுக்கும் அதே மாதிரி கிடைச்சது. அதே மாதிரி ஆஹ் ஆன்மீக சமாச்சாரங்களையும் ரொம்ப பெரிய மகான்கள்லாம் வந்து அவங்களும் வந்து விஞ்ஞானிகள் தான். ஏன்னா ஆன்மீகம்ங்கிறதே ஒரு விஞ்ஞானம் தான். அந்த விஞ்ஞானத்தை வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் தெரிஞ்சுட்டாங்க. சும்மா ஒண்ணும் அவங்களுக்கு கிடைக்கல. எல்லாருமே ஆராய்ச்சி நிறைய பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க அவங்களுக்கு வந்து இதுதான் சரி இதுதான் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா தப்பானதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டே வருவாங்க. இது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒன்னா ஒதுக்கி ஒதுக்கி அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு தான் போக முடியும்.